இலக்கியத்தை பார்த்துட்டு இருக்கும்போது திருஞான சம்பந்தர் இங்க வந்தாராம். காஞ்சிபுரத்துக்கு வந்து ரொம்ப அழகா ஒரு பதிகத்தை பாடிருக்காரு. அது என்ன சொல்றாரு, அந்த அதுதான் ஏலவார் குழலி உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட வழிபட வழிபாடு பெற்ற சொல்லி என் கால காலன்னு சிவனை இங்க கூப்பிட்டாரு. காலனுக்கும் அவர் காலனா, டேய் நான் காலனே ஒழிப்பேன், காலகாலன் kamban எம்மானை, கம்பனுங்கிற சொல்ல பயன்படுத்திருக்காரு. ஸோ நீங்க வலைதளங்களை போய் பார்த்தீங்கன்னா கம்பர் சொல் சொல்லிய சிவபெருமானை தான் இவர் சொல்றாரு. அப்ப நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், கம்பர் வந்து பதிமூணாவது நூற்றாண்டு, ஆனா திருஞான சம்பந்தர் காஞ்சிபுரத்துக்கு வந்தது ஏழாவதோ எட்டாவதோ நூற்றாண்டு. நானூறு வருடங்களுக்கு அப்புறம் தான் கம்பரே எழுதினார். பின்ன எப்படி kamban நிறைய ரிசர்ச் பண்ணா மு வரதராசனார் ஒரே இடத்துல எழுதியிருக்காரு, கம்பனுங்கிறது ஏகம்பன்ங்கிறதுடைய ஒரு சுருக்கம் சொல்லி என்ன ஆலந்தான் உகந்துன்னு ரொம்ப அழகான ஒரு பதிகம். அதை படிச்சாலே ஏ நான் விஷம் கூட திம்பண்டா நீங்கெல்லாம் வாழணும்டா சொல்ற ஒரு ஹீரோன்னு சொல்றோம்ல, அந்த ஹீரோ தான் சிவபெருமான். அவர் வந்து ஆலம்தான் உகந்து, ஆலம்ங்கிறது ஆலகால விஷம், ஆலம்தான் உகந்து அமுது செய்தானை ஏலவார் குழலி உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபாடு பெற்ற காலகாலனை kamban எம்மானை காணக்கண் அடியேன் பெற்றேனோன்னு சுந்தரர் அந்த கண்ணுக்கு இடது கண்ணு கெட்டு போயிடுச்சு. சாரி, not Thirugnana Sambandar, Sundarar வந்து இங்க பாடி அந்த கண்ணை பெற்றாரு. ஸோ கடைசியாக பயம் இல்லாம இருக்கணும்னா நீங்க சிவனை நினைச்சுக்கங்க. அதான் திருநாவுக்கரசரை போட்டு நான் இங்க பண்ணாங்க அப்படி பண்ணாங்க கட்டி போட்டாங்க, நாமார்க்கும் குடியல்லோம், நான் வேற யாருக்குமே அடிமை இல்லை, சிவனுக்கு மட்டும்தான் நான் அடிமை, போட்டுங்கடா என்ன வேணா பண்ணுங்கடா, நமனையும் மஞ்சோம், என்ன யமன் வந்தா கொல்ல போறானா பரவாயில்ல நான் போறேன் கைலாசத்துக்கு சொன்ன தில் சொன்ன அவ்வளவு, அதுதான் நமது மரபு. அது சொன்னார் திருநாவுக்கரசு. ஸோ இது மாதிரி பயமின்மை, அன்பு, பக்தி, முயற்சி, அகந்தையின்மை, சமூக சேவை, நாட்டு சேவை, குடும்ப சேவை, இது எல்லாமே நம்ம இந்த திருமுறைகள்ல இன்னைக்கும் நாளைக்கு நீங்க எல்லாம் கேட்க போறீங்க.